அதில் வந்து ஒரு சின்ன காயொண்டு வந்திருக்கு பாருங்க. இது வந்து எங்கட வீட்டு மரத்துல தான் நான் பிடுங்குறேன். வர நல்ல டேஸ்டா இருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறோம்னு பார்த்தா, இன்றைக்கு வந்து முருங்கை இலையில வந்து வரதான் செய்து காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். இந்த முருக்கமிலையை வந்து பிடுங்கைக்கெல்லாம் புழுக்கள், இந்த என்னது மசுக்குட்டி அப்படியான கொண்டு பார்த்து தான் பிடுங்கணும். இப்போதான் எங்கட வீட்டு முருங்கை மரத்துல வந்து முருங்கங்காய் காய்க்கிறதுக்கு வந்து பூ வந்திருக்குது. அதுல வந்து ஒரு சின்ன காயொண்டு வந்திருக்கு பாருங்க. இதுதான் முருக்கங்காய். இனி இது வந்து பெருசா வந்து கறி வைக்கக்கூடிய அளவுக்கு வரும். ஆஹ் பார்க்க என்ன புழு மாதிரி கிடக்கு, சின்ன மண் புழு மாதிரி. இது வந்து எங்கட வீட்டு மரத்துல தான் நான் பிடுங்குறேன் முருங்கமில.
கணக்கா நிற்குதோ?
கணக்கையில நாலு மரம் வச்சது இப்பதான் பூக்குது. ஆஹ் சில இடங்கள்ல காயும் வந்திருக்குது.
ம். முருக்கங்காய் சீசன் டைமில் வந்து நல்ல விலையாக இருக்குமே என்ன அப்படியே?
ஓ சரியான விலை, ஆயிரத்தி நானூறுக்கெல்லாம் வேண்டி இருக்கிறோம் ஒரு கிலோ.
ம். ஆனால் என்ன இந்த முருங்கை மரத்தில் வந்து மசுக்குட்டிகள் கொஞ்சம் கூட வரும் என்ன அப்படியே?
ஓ மசுக்குட்டி கூட வரும். இதுக்கு பூவரச மிலைகளுக்கெல்லாம் மசுக்குட்டி நிறைய வரும். என்ன வீட்டுக்குள்ளே எல்லாம் வரும். ஆஹ் இதுல வந்து கூட இரும்பு சத்து இருக்குது. ஆஹ் மற்றது ரத்தம் காணாதாக்கள், ரத்தம் குறைவா இருக்கிறார்கள் இதை வந்து டெய்லி சாப்பிட்டுன்னு வந்தீங்களா ஆஹ் ரத்தம் அதிகரிக்கும். இது ஒரு ஒரு கிழமைக்கு நீங்கள் ரெண்டு மூணு தடவை நீங்க சாப்பிட்டு வந்தாலே மாசத்துல ஒரு இருபது நாள் சாப்பிட்டீங்களா ஆஹ் கண்ணுல ஒரு வித்தியாசம் தெரியும். ஆஹ் மற்றது
நீங்கள் என்ன டாக்டர் படிச்சீங்களோ இல்லாட்டி? அப்படி இல்லைண்ணே.
அப்படி இல்லை, என்ன ஸ்கூல்ல படிக்க தெரியும் தானே, சிலதுகள் தெரியும். நாங்க நாலு மரம் வச்சிருக்கிறோம். நீங்கள் உங்களோட வீட்டு தேவைக்கு வந்து வீட்டுல நாலு மரம் வைக்கணும் இல்லை, ஒரு மரம் வச்சிருந்தாலே அது உங்களோட வீட்டு தேவைகளுக்கு பயன்படும். இப்ப தேவையான நேரம் வந்து முருக்கங்க மர முருக்கமிலையை ஆஞ்சு நீங்க வர செய்யலாம், அப்படி ஏதாவது செய்யலாம். ஆஹ் இது தேவையான அளவு நான் புடுங்கிட்டேன் இன்றைக்கு வர செய்யற அளவுக்கு. ஆஹ் வாங்க நாங்க இப்படி வர செய்யறேன்னு பார்ப்போம்.
இப்போ இந்த முருக்கமிலையே ஒடிப்போம். இந்த இதை முன்னுக்கும் பின்னுக்கும் பார்த்து தான் நாங்கள் வந்து இதை வந்து ஒடிக்கணும். ஏனெண்டா இதில் வந்து பூச்சியல் இல்லாட்டிக்கு மசுக்குட்டி அப்படியானது இருக்கும். அப்புறம் அதோட நாங்கள் சமைச்சு சாப்பிட இல்லாத தானே, அப்புறம் பார்த்து தான் நாங்கள் உருவணும். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஒடிச்சிட்டு அடுத்ததாக என்ன செய்வோம்னு பார்ப்போம். இந்த வர செய்கிறதுக்கு வந்து வெங்காயமும் தேங்காய் பூவும் தான் கூட போடணும். வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் எப்போவுமே எல்லாத்துக்கும் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்து வச்சுக்கிறேன். வாங்க இப்போ உரிப்போம். வெங்காயம் எல்லாம் தேவையான அளவு வெட்டியாச்சு. இனி பச்சை மிளகாயை உடைப்போம். காம்பை உடைச்சிட்டு கழுவி போட்டு வெட்டச்சேரி. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது. இனி நாங்கள் வர வறுப்போம். சட்டி வந்து ஹீட் ஆகட்டும். எண்ணெய் கூட தேவையில்லை. வெங்காயம் மிளகாய் பொரிகிறதுக்கு அளவாக விடணும். பெருஞ்சீரகத்தை போடுவோம். வெங்காயத்தையும் மிளகாயையும் போடுவோம். இது கொஞ்சம் கருவேப்பமிலையும் போடணும். வாங்க இப்போ மரத்தில் போய் கருவேப்பமில்லை பிடிங்கி கொண்டு வருவோம்.
தேவையான அளவு உப்பு போடுவோம் இந்த வெங்காயம் வதங்குறதுக்காண்டி. வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டுது. இனி வெட்டின முருங்கமிலையை போடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு தண்ணி விடுவோம். இப்போ இந்த பிள்ளைகள் வந்து கீரை, பொன்னாங்கானி இப்படி முருங்கமிலைகள் எல்லாம் செய்து சாப்பிட்றது குறைவு. ஆனால் இதை செய்து சாப்பிட்டா தான் எங்களோட உடம்புக்கு நல்ல சத்தாக இருக்கும். முருக்கமிலை வந்து அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் வந்து தேங்காய் பூவை போடுவோம். இந்த வரைக்கும் வந்து சில பேர் மஞ்சள் தூள் போடுவினம், சில பேர் வந்து மிளகாய் தூள் போடுவினம். எனக்கு அது ரெண்டுமே பிடிக்காதுன்றதால வந்து நான் ஒன்றுமே போடையில. இது கொஞ்சம் மூடி விடுவோம். இறக்குற பதம் வந்துட்டுது. உப்பு எல்லாம் சரியா இருக்கும்னு பார்ப்போம். எல்லாம் கணக்காக இருக்கு. வர நல்ல டேஸ்டாக இருக்குது. இப்போத்த பிள்ளைகள் வந்து கீரை வகைகள், இலை வகைகள் ஒன்றும் பெருசாண்டு விரும்பி சாப்பிட்றதில்ல. இதுகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இலை வகைகளோ கீரை வகைகளோ ஒவ்வொரு நாளும் எங்களோட சாப்பாடில் எடுத்துக்கொண்டு வந்தால் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே உறவுகளே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.